போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 16. பல்லவனுடைய சவாலை சமரன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் சமரனுடைய திடமான சம்மதத்தை கேட்ட பல்லவன் சற்று அதிர்ச்சி அடைந்தான். அவனுடைய சிரிப்பை பார்த்தவுடன் தோற்றுவிடுவோமோ என்ற பயம் அவனுக்குள் வந்துவிட்டது. தன் அவசரம் எங்கே தனக்கே பாதகமாக மாறிவிடுமோ என்று அவன் பயப்படத் தொடங்கினான். ஆனால் அதை பற்றி சிந்தித்து இனி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது பல்லவனுக்கே நன்றாகத் தெரியும். ஏனெனில் இந்த போட்டியை பொறுத்தவரை ஒருவர் யாருடனாவது சவால் செய்து அவரும் சவாலுக்கு ஒப்புக்கொண்டு விட்டால் அந்த சவாலை திரும்பப் பெற முடியாது. அதுவே அந்த போட்டியின் மாற்ற முடியாத விதிமுறை. ஒரு மனுஷன் எப்படி ஒரே வருஷத்துல 4 நட்சத்திரங்களை அடைய முடியும்? இதெல்லாம் சாத்தியமே இல்லை. இந்த சமரன் ஏதோ கோக்குமாக்கு வேலை செஞ்சுதான் 7 நட்சத்திரங்களை பிரதிபலிக்க வச்சிருக்கான். போன முறை இவனுக்கு நடந்த அவமானத்திலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்காகத்தான் இவன் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கான். இப்ப கூட அவனோட குட்டு வெளிப்படக்கூடாதுன்னு தான் தைரியமா இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்கான். இவனை சுலபமா ஜெயிச்சிடலாம் என்று நினைத்து கொண்ட பல்லவன் சமரனை பார்த்து, சபாஸ், சந்தோஷம், வா சமரா, உனக்கு எவ்வளவு வலிமை இருக்குன்னு நானும் பார்த்துடுறேன் என்று சொல்ல, இதை கேட்ட சமரன் புன்னகையோடு நாற்காலியிலிருந்து எழுந்து சென்று பயிற்சி மைதானத்தின் நடுவில் நின்று கொண்டான். சூரியோதயன் முன்னர் கூறிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சமரனுக்கு ஞாபகம் வந்தது. அந்த வார்த்தைகளை வஞ்சம் தீர்த்து கொள்ள அதை ஒரு சரியான காலமாக கருதி கம்பீரமாக காத்திருந்தான். சண்டையிட வருமாறு அவன் பல்லவனை நோக்கி கையசைத்து சைகையிலே அழைத்தான். சமரனின் தன்னம்பிக்கையைக் கண்டு பல்லவனின் இதயத் துடிப்பு அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. உள்ளுக்குள் அவனுடைய நிலை மோசமாகிக் கொண்டிருந்தாலும் முகத்தில் ஒரு போலி சிரிப்புடன் அவன் சமரனை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். கட்டுமஸ்தான உடல், 7.5 அடி உயரம் என பார்ப்பதற்கே பலசாலி போல தோற்றமளித்தான் பல்லவன். வெகுஜனம் அனைத்தும் மைதானத்தை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, மைதானத்தின் நடுவில் இவர்கள் இருவர் மட்டுமே நின்று கொண்டிருந்தனர். மைதானத்தில் இருந்த அனைவரின் பார்வையும் இந்த இருவர் மீது பதிந்திருந்தது. மேடையில் வீற்றிருந்த சமரனின் தந்தை அருணேந்திரர் கைக்குட்டையால் தனது கையை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அமைதியற்ற கண்களுடன் அவர் சமரனையே பார்த்து கொண்டிருந்தார். உண்மை என்னவென்றால், சமரனின் தோழர்கள் மட்டுமல்ல, சமரனின் தந்தையும் கூட அவனது முடிவை முழுமையாக நம்பவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், எந்த ஒரு மனிதராலும் ஒரு வருடத்தில் 4 நட்சத்திரங்களை எட்ட இயலாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான்.
அதனால் அவன் ஒரே வருடத்தில் 4 நட்சத்திரங்களை அதிகரித்திருக்கிறான் என்ற செய்தியை யாராலும் அத்தனை சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பல்லவன் சமரனுக்கு விட்ட சவால் அங்கிருந்த பெரும்பாலானவர்களும் அவன் மீது சவால் விட்டது போலத்தான் இருந்தது. ஏனெனில் அங்கிருந்த அனைவருமே சமரனின் சக்தியை சந்தேகித்தார்கள். சமரன் பல்லவனை தோற்கடித்து விட்டால் அது அவனுடைய நட்சத்திர சக்தியை அனைவரின் முன்னிலையிலும் நிரூபணமாக்கிவிடும் என்று நினைத்தார்கள். அருணேந்திரரை தவிர அவருக்கு அருகில் அமர்ந்திருந்த அத்தனை பெரியவர்களும் சமரனின் மீது தங்கள் பார்வையை பதித்திருந்தார்கள். மைதானத்தில் ஆழமான அமைதி நிலவியது. அனைவரும் எந்த சத்தத்தையும் எழுப்பாமல் மிகவும் உன்னிப்பாக அந்த இருவரையும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். டேய், இவனெல்லாம் கண்டிப்பா இந்த சவால்ல ஜெயிக்க மாட்டான்டா. ஏதோ ஏமாத்து வேலை செஞ்சு நட்சத்திரங்களை ஜொலிக்க வச்சு முதல் சுற்றுல வேணா மக்களை ஏமாத்திருக்கலாம். ஆனா இந்த போட்டி அப்படி இல்ல. இந்த சுற்று பல பரீட்சைக்கான சுற்று. இதுல தெரிஞ்சு போயிடும்ல என்று சூரியோதயன் அவன் அருகில் நின்று கொண்டிருந்த நபரிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் சொல்வதை கேட்ட தரங்கிணியும், ஒருவேளை இந்த சூரியோதயன் சொல்றது கூட உண்மையா இருக்குமோ? சமரன் எல்லாரையும் ஏமாத்திருப்பானா? இருக்கலாம். இல்லைன்னா எப்படி ஒரே வருஷத்துல 4 நட்சத்திரத்தை அவனால அடைய முடியும்? சாத்தியமே இல்லை. இவன் ஏமாத்தி தான் இருக்கணும் என்று நினைத்து கொண்டாள். மக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நினைத்து கொண்டே இருவரையும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவற்றையெல்லாம் சற்றும் பொருட்படுத்தாமல் சமரனும் பல்லவனும் மைதானத்தின் நடுவே ஒருவரை ஒருவர் கவனமாக பார்த்து எதிரெதிர் திசையில் நின்று கொண்டிருந்தார்கள். இருவரும் தங்கள் வழக்கத்தை பின்பற்றி சண்டைக்கு முன் ஒருவரை ஒருவர் வணங்கி மரியாதை செய்து கொண்டனர். அதன் பிறகு பல்லவன் ஒரு காலை உயர்த்தியபடி தலைக்கு மேல் தனது கையை உயர்த்தி விரல்களை பின்னினான். இதை செய்தவுடன் அவனது கையில் சிறிய கத்தி ஒன்று தோன்றத் தொடங்கியது. அந்த கத்தி அவன் கைகளை சுற்றி கொண்டிருந்தது. பின்னர் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்தான் பல்லவன். அவன் தனது கால்களை தரையில் ஓங்கி ஒரு மிதி மிதித்து காலை சீறி வருவதைப் போல தரையை 2 முறை லேசாக கிளறிவிட்டு வேகமாக சமரனை நோக்கி ஓடி வந்தான். அவனை ஒரே பாய்ச்சலில் தாக்க முயன்றான். பல்லவன் ஓடி வந்த வேகத்தில் சமரனின் மார்பை நோக்கி தனது வலக்கையிலிருந்த சக்தியை கட்டவிழ்த்து விட்டான். அவன் தனக்கு தெரிந்த நுட்பத்தை பயன்படுத்தி சமரனை தாக்க முயன்றான். இந்த வகையான நுட்பம் 5 நட்சத்திரங்களை கொண்டவர்களால் பயன்படுத்தப்படும் ஒரு சாதாரண நுட்பமாகும். அந்த நுட்பத்தை அவன் பயன்படுத்திய போது அவனுடைய கையிலிருந்து காற்று வீசத் தொடங்கியது. அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சமரன் உடனடியாக 2 அடிகள் பின்வாங்கினான்.
அதனால் அவன் பல்லவனின் அந்த தாக்குதலில் இருந்து காப்பாற்றப்பட்டான். அதன் பிறகு சமரன் தனது கையை கத்தரிக்கோல் போல பூட்டிக்கொண்டு வேகமாக பல்லவனை நோக்கி நகர்த்தினான். அவன் அவ்வாறு செய்தவுடன் சமரன் பக்கத்தில் இருந்த பல்லவனை நோக்கி காற்று பலமாக வீசியது. காற்று பல்லவன் மீது பட்டவுடன் அவன் கையில் இருந்த எலும்பு உடையும் சத்தம் கேட்டது. வேகமாக தாக்கப்பட்டதால் பல்லவனுடைய முகம் வெளிரியது. ஆனாலும் அவன் மனம் தளரவில்லை. ஒரு அடி பின்வாங்கி மீண்டும் சமரனை தாக்க முற்பட திடீரென மயங்கி தன்னை மீறி தரையில் விழுந்து விட்டான். சமரனின் ஒரே ஒரு தாக்குதல் பல்லவனை உடனடியாக வீழ்த்தியது. அவன் மயங்கி விழுந்தவுடன் மக்கள் மத்தியில் ஒரு அமைதி நிலவியது. மக்கள் பார்த்த காட்சி உண்மையா அல்லது பிரம்மையா என்று பலரும் அதிர்ச்சியோடு வாய்ப்பிழந்து நின்று கொண்டிருந்தார்கள். மாமிச மலை போல நின்ற பல்லவன் சமரனின் தாக்குதலால் சட்டென மயங்கி விழுந்து விட்டான். அதை யாராலும் அவ்வளவு எளிதாக நம்ப முடியவில்லை. பல்லவனை வெற்றி கொண்ட பிறகு சமரன் மகிழ்ச்சி அடைவான் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மாறாக அவன் அமைதியாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் நின்று கொண்டிருந்தான். உண்மையை சொல்ல வேண்டுமானால் சமரன் தனது சக்தியில் பாதியை கூட பயன்படுத்தி இருக்கவில்லை. அதற்கே மைதானத்தில் இருந்த அனைவரும் ஆச்சரியமடைந்து விட்டார்கள். சமரன் ஏமாற்றவில்லை என்று பலரும் நம்பத் தொடங்கினார்கள். அவன் ஏமாற்றி நட்சத்திர சக்தியை பெற்றிருந்தால் பல்லவனை ஒரே அடியில் அவனால் வீழ்த்தியிருக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்தார்கள். சமரன் உண்மையாகவே 7 நட்சத்திர அந்தஸ்துக்கு தகுதியானவன்தான் என்பதற்கு இதை ஒரு சான்றாக கருதினார்கள். மறுபுறம் மேடையில் அமர்ந்திருந்த அருணேந்திரர் சமரனுடைய திறமையைக் கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டார். தனது தோளிலிருந்து ஏதோ ஒரு பெரிய பாரம் இறங்கியது போல உணர்ந்தார். இதயத்தில் நம்பிக்கையும் கண்களில் ஆனந்த கண்ணீரும் புரண்டோடியது. அவர் சற்று நிம்மதியாக இருந்தார். மற்றொரு புறம் 7.5 அடி வலிமையான சிறுவன் தரையில் கிடப்பதை பார்த்து தரங்கினியால் ஆச்சரியப்படுவதை நிறுத்தவே முடியவில்லை. அவள் ஆச்சரியத்தில் திறந்த வாயை கையால் மூடிக்கொண்டிருந்தாள். சமரன் எல்லோரையும் பார்த்து புன்னகைத்தான். அவனது கண்களில் வெற்றியின் பிரகாசத்துடன் மக்களின் கூற்று தவறு என நிரூபித்த நம்பிக்கையும் பிரதிபலித்தது. தனக்கு அருகில் அமர்ந்திருந்த பெரியவர்களைக் கண்ட அருணேந்திரர் ஆனந்தத்தை அடக்க முடியாமல் உரக்க சிரித்தார். அவருடைய சிரிப்பை கேட்ட சபையோர் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு பின் விரக்தியில் பெருமூச்சு விட்டபடி தலையை குனிந்து கொண்டார்கள். அருணேந்திரர் தனது அறிவிப்பை தொடர்ந்தார். அவர் பெருமிதத்துடன் தலையை உயர்த்தி மக்களை பார்த்து, பல்லவன் தோற்கடிக்கப்பட்டான்.
சமரன் வெற்றி பெற்று விட்டான். வரப்போகும் இந்திர விழாவில் கலந்து கொள்ள சமரன் மீண்டும் தனது பயிற்சியை தொடரலாம். இந்த சவாலில் சமரன் வெற்றி பெற்றவனாகிறான் என்று அறிவித்தார். இதை கேட்ட பல்லவன் வெட்கத்தில் தலைகுனிந்தான். கீழே விழுந்ததால் அவன் முகத்தில் சேறு படிந்திருந்தது. அதை அகற்றக்கூட அவனால் முடியவில்லை. கடந்த 3 வருடங்களில் அவன் சமரனை எத்தனையோ முறை அவமானப்படுத்தியிருந்தான். ஆனால் அதற்கெல்லாம் பாடம் புகட்டுவது போல சமரன் இன்று ஒரே அடியில் அவனுக்கு பதிலளித்து விட்டான். பல்லவன் தட்டு தடுமாறி எழுந்து நின்று சமரனை வணங்கினான். சமரா, நிஜமாவே நீ மாவீரன்தான். உன்னோட வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று கூறினான். அதை கேட்ட சமரன் தலையசைத்து அவனது வார்த்தையை ஏற்றுக்கொண்டான். புன்னகைத்தபடியே கூட்டத்தினரை பார்த்தான். அப்போது அவனது கண்கள் கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த தரங்கிணியின் மீது பதிந்தது. அவன் கூட்டத்தினரை பார்த்து, வேற யாராவது என்ன சவால் செய்ய விரும்புறீங்களா என்றான். அவன் அப்படி கேட்டவுடன் பலரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பல்லவன் சமரனுக்கு சவால் விடுவதற்கு முன்பு வரை சமரனை சவால் விட நினைத்தவர்கள் அனைவரும் இப்போது மௌனமாக நின்று கொண்டிருந்தார்கள். அவனிடம் சவால் விட யாரும் துணியவில்லை. யாரும் தனக்கு சவால் விட விரும்பாததைக் கண்டு சமரன் தனது இடத்திற்கே திரும்பிச் சென்றான். அவன் தனது இடத்தை நெருங்கியவுடன் மேகராணி எழுந்து நின்று அவனை கட்டிப்பிடித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். சமரா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. 3 வருஷத்துக்கு முன்னால நீ அபராஜிதன் பட்டத்தை வாங்கும் போது கூட இந்த மக்கள் உன்னை இப்படித்தான் பிரமிப்பா பார்த்தாங்க தெரியுமா என்று கூறினாள். நீ சொல்றது சரிதான் மேகா, அது எனக்கும் நல்ல ஞாபகம் இருக்கு. அதையெல்லாம் மறக்க முடியுமா? அது ஒரு பொன்னான காலகட்டம். 3 வருஷத்துக்கு முன்ன நான் இவங்களோட பிரமிப்பான பார்வையை பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு என்னால் அப்படி ஒரு சந்தோஷத்தை உணர முடியல என்று கூறினான். அதை கேட்ட மேகராணி அவனிடம், புரியுது சமரா, ஆனா அதுக்கும் காரணம் இருக்கு. ஏன்னா இப்போதான் நீ ரொம்ப வளர்ந்துட்டியே, புத்திசாலியாவும் ஆயிட்ட என்று கூறினாள். அவளுடைய பேச்சை கேட்டு சமரன் புன்னகைத்தான். அவனும் சிரித்துக்கொண்டே, புத்திசாலிதான், ஆனா உன்னை விட புத்திசாலியான்னு தெரியலையே என்று சொல்லிக்கொண்டு மேகராணியை பார்த்து கண்களை சிமிட்டினான். ஆனால் மேகராணிக்கு அவன் கூறிய செய்தியின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. எனினும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டார்கள். இருவரும் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த இளைஞர்களும் கன்னிப் பெண்களும் அவர்களை பொறாமையோடு பார்த்து கொண்டிருந்தனர். கோபத்தில் அவர்களின் கன்னங்கள் சிவந்து விட்டன. சூரியோதயனுக்கு கூட அவர்களின் நெருக்கத்தை பார்த்து பொறாமை வந்துவிட்டது. சிரிப்பென்ன வேண்டியிருக்கு சிரிப்பு, அப்படியே இப்பவே உன்னை கொல்லணும் போல இருக்கு. டேய் சமரா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா என்று நினைத்து கொண்டான் சூரியோதயன். மேகராணி தன் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஆனால் மேகராணி அவ்வாறு செய்யவில்லை. அவள் சமரனுடன் தான் அதிக நேரத்தை செலவழித்தாள். சமரன் மேகராணியின் கவனத்தை எப்போதும் தன் மீது வைத்திருப்பதாக அவன் சந்தேகித்தான். எனவே அவனுக்கு சமரன் மீது பொறாமையாக இருந்தது. சமரனுக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்த சூரியோதயன் கோபமாக பல்லை கடித்துக்கொண்டு, சிரிடா சிரி, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இதே மாதிரி நீ சந்தோஷமா சிரிக்க போறன்னு நானும் பாக்குறேன். இந்த சோதனை போட்டியில வேணா நீ ஜெயிச்சிருக்கலாம், ஆனா இந்திர விழாவுல உன்னை இதே மேகராணி முன்னால தோக்கடிச்சு காட்டுறேன்டா. இதே மேகராணி முன்னால உன்னை அள வச்சு காட்டுறேன் பாருடா. விட யாரும் துணியவில்லை. அவர்கள் மற்ற 7 நட்சத்திரக்காரர்களுடன் சவால் விட்டு சண்டை போட்டார்கள். அதில் தேர்ச்சி பெற்ற அனைவரும் இனி வரும் இந்திர விழாவில் பங்கேற்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது. பயிற்சி மைதானத்தில் அனைவரும் சோர்வாக காணப்பட்டார்கள். சமரனுடைய நட்சத்திர பரிசோதனைக்கு முன் இருந்த சிறிய உற்சாகம் கூட இப்போது மக்கள் மத்தியில் இல்லாமல் போய்விட்டது. இதற்கிடையில் அருணேந்திரர் நாற்காலியில் இருந்து எழுந்து சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். பின்னர் வரவிருக்கும் இந்திர விழாவில் தேர்ச்சி பெற்ற அனைவரையும் பங்கேற்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு அருணேந்திரர் சிரித்துக்கொண்டே சமரனை பார்த்தார். கடினமான சவாலை முறியடித்த தன் மகன் இப்போது இந்திர விழாவில் கலந்து கொள்ள தகுதியுடையவனாகிறான் என்பதை நினைத்து பெருமிதம் கொண்டார். தரையில் அமர்ந்திருந்த சமரன் இதை பார்த்து எழுந்து நின்று தன் உடைகளை சரி செய்து கொண்டான். அப்போது தனக்கு வெகு அருகில் ரோஜாவின் வாசனையை உணர்ந்த சமரன் பின்னால் திரும்பி பார்த்தான். அவன் திரும்பிய போது அங்கே தரங்கினிதான் நின்று கொண்டிருந்தாள். அவளை கண்ட சமரன், உனக்கு என்ன வேணும் என்று கேட்டான். அவனுடைய கோபக்குரலை கேட்டு தரங்கினி கொஞ்சம் பயந்தாள். ஆனாலும் முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு தயக்கத்துடன் சமரனிடம், சமரா, நீ ரொம்ப அற்புதமா விளையாடின, வாழ்த்துக்கள் என்று கனிவோடு கூறினாள். அவன் உடனடியாக நன்றி என்று ஒற்றை வார்த்தையை மட்டும் கூறிவிட்டு மீண்டும் மேகராணியின் பக்கம் திரும்பிக் கொண்டான். சமரா, சமரா என்று மீண்டும் அழைத்தாள். அதை கவனித்த சமரன் அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பதை தெரிந்து கொள்ள சற்று எரிச்சலான முகத்தோடு அவளை திரும்பி பார்த்தான். நாளைக்கு என்னோட தந்தை சக்தி நிலையத்துல ஒரு உயர்நிலை பயிற்சியை சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்காரு. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா அந்த நுட்பத்தை கத்துக்க என்னோட வரீங்களா என்று கேட்டாள். அவளுடைய கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று அவனுக்கு புரியவில்லை. அவன் தர்ம சங்கடமாக உணர்ந்தான். அவனுக்கு தரங்கிணி மீது கோபம் அதிகமாக இருந்தது. ஆனால் அவள் பயிற்சியை பற்றி பேசிய போது அவனால் சட்டென மறுக்க முடியவில்லை. மேலும் அவள் கனிவோடு பேசிய வார்த்தைகளும் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக உருக செய்தது. அவன் தரங்கிணியை திரும்பி பார்த்து சரி என்று சொல்ல இருந்தபோது திடீரென்று அவன் தோளில் யாரோ ஒருவர் கையை வைத்தார்கள். திடுக்கிட்டு திரும்பி பார்த்தபோது மேகராணிதான் அவன் மீது கை வைத்தாள் என்பதை புரிந்து கொண்டான். மன்னிக்கணும் தரங்கிணி, நாளைக்கு எனக்கும் சமரனுக்கும் சில முக்கியமான வேலைகள் இருக்கு. அதனால அவனால உன்னோட சேர்ந்து சக்தி நிலையத்துக்கு வர முடியாது என்றாள். மேகராணியின் வார்த்தைகளை கேட்ட தரங்கிணி சற்று அதிர்ச்சி அடைந்தாள். அவள் மேகராணியை எரித்து விடுவது போல பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் மேற்கொண்டு எதுவும் சொல்ல முடியவில்லை. மேகராணியை தவிர வேறு எந்த பெண் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாலும் அவளை சுலபமாக சமாதானப்படுத்தி இருக்க முடியும். ஆனால் இந்த விஷயத்தை சொன்னது அபராஜித பட்டம் பெற்ற மேகராணி என்பதால் அவள் அமைதியாகிவிட்டாள். அங்கிருந்து புறப்படுவதுதான் சரி என்பதை புரிந்து கொண்ட தரங்கிணி தனது பார்வையை சமரன் பக்கம் திருப்பிக் கொண்டு அவனை பார்த்து போலியாக புன்னகையை சிந்திவிட்டு நகர்ந்து சென்று விட்டாள். அவள் பயந்த முகத்தோடு அங்கிருந்து புறப்படுவதைக் கண்ட மேகராணியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. அவளுடைய சிரிப்பைக் கண்ட சமரன் சற்று ஆச்சரியமடைந்தான். ஏய் மேகா, நீ என்ன செய்யறன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இப்ப எதுக்காக அவகிட்ட பொய் சொன்ன என்று கேட்க அதற்கு அவள் சிரித்துக்கொண்டே பதிலளித்தாள். அவ எப்படி பயந்துட்டே போனா பார்த்தல, அதுக்கு தான் அப்படி பண்ண. ஏன் என்னாச்சு என்று குறும்பாக கேட்டாள். இருவரும் சட்டென ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டார்கள். மைதானத்தில் இருந்த இளைஞர்கள் அனைவரும் மேகராணியின் சிரிப்பைக் கண்டு மெய்மறந்து அவளையே ரசித்துக் கொண்டிருந்தார்கள். சமரனைத் தவிர அவள் வேறு எந்த ஆணுடனும் நெருக்கமாக பழகியதில்லை. இருவரின் ஒற்றுமையை பார்த்து எல்லோரும் பொறாமையால் கொதித்துக் கொண்டிருந்தனர். தரங்கிணி அங்கிருந்து சென்ற பிறகு மேகராணி சமரனின் கையை பிடித்து அவனை மைதானத்திற்கு வெளியே அழைத்துச் செல்ல ஆரம்பித்தாள். என்ன சமரா, என் மேல கோபமா இருக்கியா கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் அவ உன்னை கேவலமா நடத்தினா. இப்போ நீ 7 நட்சத்திரம் வாங்கின உடனே அப்பா கூப்பிட்டாங்க, ஆட்டுக்குட்டி கூப்பிட்டாங்கன்னு சொன்னா உடனே அவ பின்னாடி போயிடணுமா? எனக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. அதுக்கு தான் பொய் சொல்லி அவளை அனுப்பி வச்சேன் என்று சொல்லிக்கொண்டே அவன் கையை பிடித்து கொண்டு நடந்து கொண்டிருந்தாள். இருவரும் கைகளை கோர்த்து நடந்து கொண்டிருக்கும் காட்சியை ஒரு ஜோடி கண்கள் சந்தேகமாக பார்த்து கொண்டிருந்தது.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.